இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி மாவில் சப்பாத்தி பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக அப்படியேவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கோதுமை மாவில் தான் சப்பாத்தி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி அரிசி மாவில் சப்பாத்தி பண்ணியிருக்க மாட்டோம். இந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவில் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம அடித்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்புக்கு ரெண்டு கப்பு நான் மாவு எடுத்துருக்கிறேன். அதனால் இந்த கப்பில் மூணு கப்புக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக மல்லிச்செடியை கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி கரெக்டான அளவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா தேவைப்படாது தண்ணி. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை மூடி வச்சிடலாங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கை தோட்டுற சூடுக்கு நல்லா ஆறி வந்திருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மாவு இருக்கணுங்க. இப்போ இதிலிருந்து சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாங்க. உருட்டிட்டு கொஞ்சமாக அரிசி மாவு தூவிட்டு இதை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி மாவு தூவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு லஸ்ஸாக நல்லா விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை விரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ஷார்ப்பாக இருக்கிறது போல் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து நல்லா ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மீதமுள்ள மாவை இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாங்க. இதை மறுபடியும் உருட்டி மறுபடியும் நம்ம சப்பாத்தியாக பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரே ஷேப்பாக நல்லா ஒன்று போல் கிடைக்கும் சப்பாத்தி எல்லாமேவும். இது போல் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கிறேன். நம்ம உருட்டி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியமாக அடுப்பை வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வேண்டாம், ரொம்பவும் ஹையில் வேண்டாம். மீடியமாக வச்சுட்டு நம்ம சேர்த்த உடனே இதில் எண்ணெய் சேர்த்துடக்கூடாது. ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயுமே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. லைட்டாக மட்டும் ரெண்டு பக்கமும் அப்படி லைட்டாக தடவி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா நம்மளுக்கு செவந்து வந்துருங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை எடுத்துக்கிறேங்க. இது போல் எல்லா மாவுகளையும் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அரிசி மாவு சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சப்பாத்தி பார்க்குறதுக்கு மட்டும் சூப்பர் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அதில் நம்ம சேர்த்துருக்கிற இந்த சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இந்த
சப்பாத்தி வெறுமனே அப்படியே சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அந்த சப்பாத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது ஒரு ரெண்டு சப்பாத்தி நல்லாவே சாப்பிட்டுட்டேங்க சுட சுட. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த ச சப்பாத்திக்கு வந்து வெஜ்ஜு சால்னா தாங்க வச்சுருக்குறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே போல் நீங்கள் தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிடும் போதையும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே சப்பாத்தியை இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.